இந்துத்துவா கட்சிகள் மற்ற மதத்தினரை வெளியே போகிற சொல்கிற சொல்கிறது நியாயமா?
எங்கே வெளியே போய் சொல்கிறாங்க?
நாட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க.
நியாயமா? அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி என்கிட்ட இருக்கு. இப்போது உங்களையே அந்த கேள்வி கேட்குறவரையே நான் ஒரு உதாரணமாக எடுக்கிறேன். அவருக்கு ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் அவர் குடியிருக்கிறாரு. அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவருக்கு இன்னும் பக்கத்தில் அந்த பில்டிங்கில் இன்னும் சில போர்ஷன்ஸ் இருக்குது. அதை வேறு சில பேருக்கு வாடகைக்கு விட்டுருக்காரு. இப்போது இதில் ஒரு வாடகைக்கு இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இவரோட பிள்ளைகளோட கிட்ட, உங்கள் அப்பா உங்கள் அப்பாவே இல்லை, அவர் யாரோ அப்பாவாக இருந்தால் நீ படிக்கலன்னு ஒன்று அடிப்பாரா, அடிக்கிறார் பத்தியா, அதனால் அவர் உனக்கு அப்பாவே இல்லை, இந்த மாதிரி ஏதோ ஏதோ சொல்லி சொல்லி அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் விரோதத்தை ஏற்படுத்துகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் அப்படி. இன்னொருத்தர் வந்து உங்கள் அம்மாவை பார்த்து, உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் அம்மா வந்து இப்படியாப்பட்டவங்க அப்படியாப்பட்டவங்கன்னு சொல்கிறார். இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து அந்த ரெண்டு பிள்ளைகளையும் வந்து அம்மா அப்பாவுக்கிட்டேருந்து தூரப்படுத்துகிறார், விரோதப்படுத்துகிறார். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்கள தொடர்ந்து அந்த வீட்டில் இருக்க சொல்லுவீங்களா அல்லது வீட்டை விட்டு போக சொல்லுவீங்களா?
வீட்டை விட்டு போதான் சொல்லுவாங்க.
அதே தான் சொல்கிறாங்க இவங்க. இதை எப்படி நீங்கள் ஊ ஊமைப்படுத்துறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால், அப்பாங்கிறது இந்தியா, அம்மாங்கிறது இந்துத்துவா, இந்து மதம். ஆக இந்த நாட்டுக்கும் இந்த மதத்துக்கும் விரோதமாக பேசக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் இந்த நாட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்கிறது தப்பு இல்லை. நான் சொல்லலை, வேறு யாரோ சொல்கிறாங்கன்னாக்கா அது தப்பு இல்லைன்றது தான் நம்மளோட இது. நாம் வந்து இந்த வீட்டில் குடியிருக்கிறோன்னு சொன்ன உதாரணம் என்னன்னா, வேறு மதத்துக்காரங்க இங்கே வந்திருக்காங்க. இந்தியாவில் தோன்றிய மதம் கிடையாது, இங்கேயே பிறந்த மதம் கிடையாது, அது அந்நிய மதம். அதனால் அந்நிய மதத்தை சேர்ந்தவங்களை அனுசரிச்சுக்கலாம். ஆனால் நமக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்னாங்கன்னா வெளியே போய் சொல்கிறதுல தப்பு இல்லை.